ஹாய், இன்னைக்கு ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? இது சண்டே மார்னிங் எடுத்தது. ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா இது வந்து சிங்க் மேல தான் வச்சிருந்தேன் நான் வந்து மணி பிளான்ட் எல்லாம் ஒரு குட்டி பாட்டில்ல போட்டு. ஆனா வந்து எனக்கு வந்து இந்த கிச்சன்ல வந்து இந்த கார்னர்ல வைக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை. அதுக்கு சரி ஏதாவது ஒரு பாட்டு வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா வந்து நம்ம தான் நினைப்போம், சில சமயங்கள் வந்து செய்ய முடியாதுல்ல, அதே மாதிரி தள்ளி போய்கிட்டே இருந்ததுங்களா. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜாடியோட மூடி வந்து உடஞ்சு போச்சு. மூடி தானே போச்சு, பாட் நல்லா இருக்குல்ல, அதனால தான் இன்னைக்கு அதுக்கு மறு உருவம். இன்னைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்குங்க. ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆகுது நம்ம வெளியில போக வேண்டியது இருக்கும். அதனால காலையில பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லி ஊத்திட்டு இருந்தேன். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு வந்து மது வந்து வெங்காயமும் தக்காளியும் அரிஞ்சு கொடுத்துட்டாங்களா. கடகடன் தக்காளி தொக்கும் பண்ணிட்டு இட்லியும் ஏத்தி இறக்கிட்டேன். ஒரு மூணே மூணு முட்டை இருந்தது. சரி அதை வேக வச்சு தக்காளி தொக்குல போட்டு போயிட்டா சாப்பிடுவாங்க, நம்ம போயிட்டு வந்து மத்த வேலையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு மது வந்து பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிட்டாங்களா. நானும் கிளம்பி போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வரதுக்குள்ள பாத்தீங்கன்னா மீன் இறாலாம் வந்து மீன்கார அக்கா எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வாங்கி வச்சுட்டு இறாவை வந்து குரு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்களா. நான் வந்து மீனை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு குழம்பு கூட்டி தாளிச்சும் வச்சுட்டேன். சமைக்கும் போது தாங்க ஒண்ணு தோணுச்சு, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவா நாம வந்து பிரச்சனைகளை கண்டு ஓடிக்கிட்டே தான் இருப்போம். ஓட ஓட அதுவும் நம்மளை விரட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு ஒரு நான் முடிவு பண்ணிட்டேன், என்னன்னா அந்த பிரச்சனைக்கே பிரச்சனையா மாறிடலான்ட்டு. அப்ப நம்மளை பார்த்து பயந்து ஓடும்ல, அந்த ஒரு முடிவோட தான் இந்த சமையலை செஞ்சு முடிச்சேன். என்னதான் பிரச்சனை கொடுக்குறவங்கள நம்ம விலகி இருந்தாலும் சில பேர் வந்து நம்ம கூடவே இருந்து பிரச்சனை கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு தீர்வு தான் நான் இப்ப சொன்னது. பாப்போம் எந்த அளவுக்கு நம்மளாலையும் கொடுக்க முடியுதுன்னு. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் தேவையில்ல. இப்படி யோசிச்சுக்கிட்டே தாங்க எல்லா சமையலும் செஞ்சு முடிச்சிட்டேன். எறா தொக்கு பண்ணிட்டு ரசமும் தாளிச்சு வச்சுட்டேன். கையோட கையா எடுத்த பொருளையும் அது அது இடத்துலயும் வச்சுட்டேன். இந்த சண்டே கொஞ்சம் சிம்பிளான மெனுவா இருந்தாலும் திருப்தியா சாப்பிட்டோம். கூடவே பாத்தீங்கன்னா ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதோட முடிஞ்சது வேலை. இதோட நைட்டுக்கு சிம்பிளா ஒரே ஒரு ஈடு இட்லி ஊத்திட்டா போதும், மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.